பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக கூட்டணியில் போட்டியிடும் ஐஜேகே கட்சியின் நிறுவனர் மற்றும் வேட்பாளர் பாரிவேந்தர் நம்முடன் இருக்கிறார். அவருடன் நமது செய்தியாளர் பக்ருதீன் நடத்திய உரையாடலை காணலாம்.
பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் ஐஜேகே கட்சியின் நிறுவனர் பாரிவேந்தர் சார் அவர்களுடன் நம்ம இருக்கிறோம். தற்போது அவர்களிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைங்க. இப்போ குறிப்பாக india கூட்டணியில் திமுக உடைய தேர்தல் அறிக்கையில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் விலை குறைப்பு, சிலிண்டர் விலை குறைப்பு, அதே மாதிரி சுங்கச்சாவடி அகற்றம் அப்படின்னு வச்சுருக்காங்க. இங்கே தமிழக முதலமைச்சர் mk stalin அவர்களோட பிரச்சாரத்தில் இது இந்தியாவுக்கே திருப்புமுனையான ஒரு தேர்தலாக இது அமையும் அப்படிங்கிற மாதிரி முன் வச்சிருக்காங்க. இப்போ என்டிஏ கூட்டணியில் தேர்தல் அறிக்கையில் முக்கியமாக நீங்கள் சொல்லக்கூடிய, அதாவது பெரம்பலூர் பகுதி மக்களுக்கு வைக்கக்கூடிய முதன்மையான கோரிக்கைகள் ஏதாச்சும் ஒன்று?
இவங்க சொல்கிற திட்டம் எதுவுமே நடக்காது, நடத்த முடியாது. காரணம், ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு தடுமாறுறீங்க நீங்கள். கஜானா காலியாக கிடக்குது. அதே மாதிரி சம்பளம் யூனிவர்சிட்டிக்கார பல்கலைக்கழகங்களுக்கு மூணு மாதம் நாலு மாதம் சம்பளம் கொடுக்காம இருக்கிறது. பல இடங்கள் அலுவலகங்களில் அரசு அலுவலகங்களில் சம்பளம் கொடுக்காம இருக்குங்க. கஜானா காலி நாடு பூரா தெரியுது. இந்த நேரத்தில் அது எல்லாம் இப்போ மக்களை சொல்லுவோம், மயக்க முடியுமா பார்ப்போம். யார் இப்படி உதாரணம் நீட் சொன்னீங்களா இல்லையா? நீட் சொன்னீங்களா? கையெழுத்து போட்டால் உடனே வந்துடுனீங்களா? எத்தனை மூணு வருஷம் ஆச்சா? என்னாச்சு? நீட் என்னது ஏன் ஏன் வரல? அது ஒரே வார்த்தையை சொல்லி நான் நீங்கள் இன்றைக்கி ஆட்சியை இப்போ பிடிக்க முடிஞ்சது. அது அந்தளவுக்கு பிரபகாண்டா பண்ணி நீட்டு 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 இல்லைன்னா உலகமே இல்லை, டாக்டர் இல்லைன்னா போயிடுங்கிற மாதிரி ஏதோ ஒரு கற்பனை சொல்லி ஒரு பெண் தற்கொலை பண்ணதை அதையே சுட்டி காட்டி இன்றைக்கு மக்கள் மையத்தில் பெரிய மாயை பண்ணிட்டீங்க. பண்ண உடனே என்ன பண்ணீங்க? உடனே பாரு, நான் ஒரு முதல் கையெழுத்து நீட்டுனீங்க. மூணு வருஷம் ஆச்சு. பண்ணீங்களா? பண்ண முடியாது. முடியாத உடனே இந்த மாதிரி தேர்தல் நேரத்தில் பொய் சொல்ல கற்றவர்கள் சொல்லுவது வழக்கம். இது வந்து ஒரு ஏமாற்று வேலை. நாங்கள் நாளைக்கு india கூட்டணி தான் வரப்போகுது, அப்போ நாங்கள் எல்லாத்தையும் மாற்றிடுவோம். இதெல்லாம் என்ன, இது நடக்காத ஒன்றை யார் வேணும்னு சொல்லலாம்.
ரொம்ப நன்றிங்க சார். இவ்வளோ பிஸியான நேரத்தில் எங்களுக்காக ஒரு நேரம் ஒதுக்கி பேட்டி அளித்து ரொம்ப நன்றி. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் ஐஜேகே கட்சியின் நிறுவனர் பாரிவேந்தர் சார் அவர்கள் போட்டியிடும் அந்த நிலை குறித்து நம்மளது பேட்டியாக பார்த்தோம். மாலைமுரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அருண்குமாருடன் செய்தியாளர் பக்ருதீன்.